ஆனால் நாம் என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் செய்ய வேண்டிய பணிகள் என்ன? ஆனால் அன்றைய காலத்தில் அப்படி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தைய காலங்களில் பனி இஸ்ராயீல்கள் அவங்கள பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது ஒரு கருத்தை நமக்கு பதிவு வைக்கிறாங்க. புகாரியில் பார்க்கலாம். கானத்து பனு இஸ்ராயில் தசூசுஹும் அன்பியாவு குல்லமா ஹலக்க நபியுன் ஹலஃபஹு நபியுன் ஒன்னஹு லா நபிய பாதி. பனி இஸ்ராயல்களில் தொடர்ச்சியாக நபிமார்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நபி இறந்துட்டாருன்னா அடுத்த நபி வருவார், அவர் இறந்துட்டாருன்னா அடுத்த நபி, ஒவ்வொரு நபியாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய பணியை மக்களை சீர்திருத்துவது தான், தீமைகளை தடுப்பது தான், நல்லதை ஏவுவது தான். அப்போ ஒரு ஒரு போகம் ஒரு ஒரு போகம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை, நான் தான் கடைசி நபி. எனக்கு பிறகு இந்த மாதிரி மக்கள் தவறு செய்வார்களே ஆனால் அவர்களை சுட்டிக்காட்டி அவர்கள் தவறுகளை சீர்திருத்தக்கூடிய எந்த நபியும் வரப்போவதில்லை. பனி இஸ்ராயல்களை எப்படி நபிமார்களா வந்து வந்து சீர்திருத்தம் பண்ணாங்களோ அது போன்ற நிலை இந்த உம்மத்தில் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்போ என்ன செய்ய வேண்டும்? அந்த பணியை யார் தான் செய்வது? அந்த பணியை செய்ய வேண்டியவர்கள் யார் அப்படின்னு நீங்க பார்த்தால் அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் தான் நம்மை போன்ற இந்த நபிமொழியை தெரிந்த திருக்குரானை அறிந்தவர்களுடைய பணி.